அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் திருச்சி மேற்கு புத்தூர் 26வது வார்டு கல்லாங்காடுன்னு ஒரு கிராமம். அதுக்கு வடக்கு தெருவில் இது வந்து நமது முதன்மை செயலாளர் நகராட்சித்துறை அமைச்சர் கே.என். நேரு அவர்களுடைய தொகுதி, சிட்டி லிமிட்டில் இருக்கிறது. இந்த தொகுதியில் ஒரு வார்டெல்லாம் ஒரு சர்க்கிளான ஒரு பகுதி. அதில் கிட்டத்தட்ட ஒரு 100 குடும்பங்கள், குழந்தைகள் எல்லாமே இருக்காங்க. அந்த பகுதியில் சாக்கடை கொஞ்சம் ஏறினாலும் சரி, மழை லைட்டாக பெஞ்சாலும் சரி, அந்த ஏரியாவில் வந்து நடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வெள்ளம் வந்த மாதிரி அந்த பகுதி மாறிடும். அந்த பகுதியை பல வருடங்களாக பல மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட புகார் கொடுத்தாச்சு, போராட்டம் பண்ணியாச்சு, மந்திரிக்கிட்ட கொடுத்தாச்சு, சிஎம் முதல்வருடைய மனு இதுக்கு அனுப்பியாச்சு. எல்லாமே வந்து பார்த்துட்டு போகிறாங்களே தவிர அதுக்கு வந்து நிவர்த்தி வந்து இது வரைக்கும் கிடைக்கல. நிறையா நம்ம தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கலெக்டர் மீட்டிங்லேயும் இது சம்மந்தமாக பேசியாச்சு. அவங்க பொதுமக்கள் படுற அவஸ்தை, குழந்தைகளுக்கு அந்த சாக்கடை தண்ணீர், இந்த மழை தண்ணீர்னால் தொற்று நோய் பரவும் அபாயம், இப்படி எல்லா விஷயத்தையுமே எடுத்து நேராகவே சொல்லியாச்சு. இது வரைக்கும் ஏன் அதுக்கு வந்து நிவாரணம் செய்யலை? வந்து சொல்கிறாங்க, இதுக்கு பட்ஜெட் போட்டாச்சு, ப்ராஜெக்ட் போட்டாச்சு, இன்னும் ஒரு 3 மாதத்தில் முடிஞ்சிடும், 2 மாதத்தில் முடிஞ்சிடும், பக்காவாக பண்ணி கொடுத்துறோன்ட்டு எல்லாம் இன்ஜினியர்ஸ் முதற்கொண்டு எல்லாம் வந்துட்டுலாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்களே தவிர பல வருடங்களாக அதுதான் இந்த ஒரே பேஜ் தான் ஓடுதே தவிர அதுக்கு நிவாரணம் கிடைக்கல. இந்த பகுதி மக்கள் எல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஒரு நியர், அதாவது கார்ப்பரேஷன் பக்கத்திலே இருக்கிற ஒரு வார்டு, அந்த வார்டு ஒரு முக்கியமான அமைச்சருடைய தொகுதி வேறு. இப்படி இருந்தும் அந்த தொகுதியில் வந்து எந்த ஒரு பணியும் வந்து செய்யாமல் அலட்சியம் பண்ணுறாங்க. இந்த மக்கள் என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் அரசு சொல்கிற எல்லா வரிகளும் கட்டுறாங்க, எல்லாமே நடைமுறையில் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு மட்டும் சின்சியராக வந்துடுறாங்க. ஆனால் இது பெரிய வேலையும் கிடையாது, சின்ன வேலை தான். எதுக்காக இதை வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ கேள்விக்குறி.
மக்கள் வந்து அங்கே வாழ்வதற்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிறதே தெரியல அந்த அந்த தெருவில். அதனால் இதை வந்து மாநகராட்சியும் சரி, மந்திரியும் சரி, மாவட்ட ஆட்சியரும் சரி, இது கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த பணியை விரைவாக முடித்து அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கு வழி வைக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய தன்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.